Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இந்தியா ஒரு மதம் சார்பற்ற நாடு இல்லை, மதம் சார்ந்த நாடு என்று ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தானது பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்தியா என்பது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெரிஞ்சது வந்து இது மத சார்பற்ற நாடு தான். இங்கே யா எல்லாரும் வந்து இங்கே வந்து இங்கே தங்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டிற்கும் இந்த நாடு வந்து ரொம்ப தலை சிறந்தது. ரெண்டாவது, இதில் மதம் என்றது ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? எல்லா ரிலிஜனும் இங்கே இருக்காங்க. முஸ்லீம்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ தான் இந்த புதுசாக வருகிற ஆட்சி, சென்ட்ரல் ஆட்சி தான் வந்து அதிகமாக வந்து மதத்தை முக்கியப்படுத்தி அந்த மத சார் மத க- சார்ந்த காரியங்களை கொண்டு வராங்க. அதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து ஒரு ஒற்றுமை வரணும். இந்தியா வந்து ஒரு நல்ல ஒரு பண்பாடுள்ள நாடு. ஆகவே வந்து இது மத சார்பற்ற நாடு தான். ஸோ அதுதான் தெ- தெரி- தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதசார்பற்ற நாடு, மதசார்பற்ற நாடு. அரசியலமைப்பு சட்டமே அதான். இந்தியா வந்து அரசு அமைப்பு சட்டத்திலே மதசார்பற்ற நாடுன்னு தான் இருக்குது இதுவரையிலும். இப்போ ஆரண்ட்ரையோன்னா மாற்றிப்பார் வந்து மத மதம் சார்ந்த நாடுன்னு. அது அவங்க தகுந்த மாதிரி மாற்றிக்கிறது ஏற்றுக்க மாட்டாங்க.
மத சார்பற்ற நாடுமா?
இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. ஏன்னா அனைத்து ம- மதத்தினர் வாழும் நாடு இது. இது திராவிட நாடு. இது இது வந்து எ- எல்லா மக்களும் அண்ணன் அண்ணன் தம்பி போல் பழகின்னு வரோம். இதை வந்து ஆளுநர் வந்து வேறுபடுத்தி அஹ், மதத்தை தூண்டி அஹ், கொம்புகளை சீவி ஏவி விடுகிறார். இதை உடனடியாக தடை செய்ய வேண்டும்.
தப்பாக பார்க்குறேன். மத சார்பற்ற நாடுனா இங்கே வந்து சூழ்நிலைங்க சரியாக இருக்காது, இயல்பு நிலை மாறிடும், கலாச்சாரம் மீறல் ஆகிடும். மதம் எல்லா மதமும் வந்து அவங்கவுங்க மதத்தை போற்றி அவங்கவுங்க இது வந்து ஒரு ஒரு நாடாக இருக்கிறோம். இந்தியா இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் பார்த்தா இது மத மதசார்பற்ற நாடு தான். அப்புறம் என்ன மதத்தை வச்சு தூக்கி வச்சு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
மதம் சார்பற்ற நாடு தான் இந்தியா. எல்லா மதமும் சேர்ந்த ஒரு மதமும் கிடையாது இங்கே. ஆயிரத்துக்கான ஆயிரக்கணக்கான மதங்கள் சேர்ந்தது இங்கே இருக்குது. இந்து மதம் இவங்க சொல்கிறதுலேயே பல பிரிவுகள் இருக்குது. இந்துன்னு சொல்கிறவங்க எல்லாருமே அவங்க rss ஒரு குரூப்பு, அதை சார்ந்து தனித்தனியாக எல்லாருமே சீக்கியர் இருக்காங்க, அவங்களும் இந்து தான். மற்ற தனியாக அதர் கேஸ்ட்டுங்க எல்லாருமே வந்து இந்து தான். அவங்கவுங்க ஒரு சாமி வழிபாடு, அவங்கவுங்க ஒரு மதம் சார்ந்து தான் இருக்காங்க. அந்த மாதிரி முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, சீக்கியர் இருக்காங்க. இந்த மாதிரி பல மதங்கள் சார்ந்த நாடு தான் இந்தியா. அதுதான் அன்னைய காலத்திலே வந்து இது மதசார்பற்ற நாடுன்னு பெருந்தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து பல மாநிலங்களை ஒன்று சேர்த்து ஒருமைப்படுத்திய இந்தியாவை தான் உருவாக்குனாங்க.
இந்தியான்றது ஏதோ ஒரு இந்து நாடுன்ற மாதிரி rss சித்தரிக்கிறாங்க. அது தவறான ஒரு விடயம். ஆனால் இது மதத்தை சார்பற்ற நாடு தான்.
என்ன எதனால் செய்கிறாருன்னா அவர் rss பின்பலமா இல்லை bjp யுடைய பின்பலமா இல்லை ஒரு ஒரு அரசாங்கம் வருதுன்னா ஒரு அந்த அரசாங்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆளுநர் நடப்பாங்க. எந்த ஒரு முதலமைச்சர் வந்தாலும் தான் அதிகாரிகளும் அந்த மாதிரி வந்து நடப்பாங்க. இது நடைமுறை நடைமுறை நடக்கிறது தான் இது.
அவர் வந்து இப்போ சமீப காலமாக வந்து அவர் வந்து அவர் பேசுறது அவருக்கு தெரி தெரிய மாட்டேங்குது. ஜனங்களுடைய மனசை புண்படுற அளவு அவர் பேசுகிறாரு. ஆகவே வந்து அவர் பேசும்போது ஒரு பெரிய ஆளுநர், அவர் நல்ல பொசிஷனில் இருக்கார். அவர் ஜனங்களுடைய கருத்தை அறிந்து அது பேசினா நல்லா இருக்கும். நாங்கள் எங்களுடைய அது எங்களுடைய கருத்து.
அவர் வந்து ம மதத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறார். இது இந்துக்களும் முஸ்லீம்களும் வாழும் நாடு, அனைத்து மதத்தினர் வாழும் நாடு. இதை வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும். அவருடைய பேச்சை தடை செய்ய வேண்டும். கண்டிப்பாக க உட உடனடியாக அவர் அதை நிறுத்த வேண்டும். தூண்டுதலின் பேரில் தான் இன்னைக்கு வன்முறையை வந்து தூண்டுகிறார். அந்த வன்முறையை வந்து கண்டிப்பாக நிறுத்த வேண்டும்.
அவர் மதவாதி இல்லை, அதால் அப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். அவர் பிஜே rss பின்னணி மத அது பேசுகிறாரு, அவ்வளோதான். ஆமாம், ஆளுநராக இருக்கும் அதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா? அதுதான் ஆளுநர் பதவி, அதாவது பேசக்கூடாது. அது பேசுனா அது பெரிய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிரான விஷயம். அது அப்படியே அவர் பேசுகிறாரு. அவர் மதத்தை தூக்கி பிடிச்சின்னுக்கிறாரு, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
அவங்க அந்த rss கொள்கையை விட மாட்டாங்க. bjp ன்னு ஒரு அரசியல் கொள்கை வந்துட்டாலும் அந்த rss கொள்கையை அவங்க விடலைன்னு தான் தெரியுது. அரசியல் அதை தான் சொல்கிறேன், அவங்க அரசியல் அரசியலுக்காக பேசலையே, rss சித்தாந்தத்தை தான் bjp பேசுன்ற மாதிரி தான் தெரியுது. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆளுநர் பேசுகிறாரு, எங்கே போனாலும் ஒரு எப்பயுமே ஒரு ஆளுநர் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குள்ளான பேச்சாக தான் இருக்குது. அவர் பேசுகிறது எல்லாமே வந்து பலதரப்பு மக்களும் அவர் பேச்சை வந்து எதிர்க்கிற மாதிரி தான் அவர் பேசுகிறாரு. அதுதான் அவங்க சித்தாந்தத்தை, rss சித்தாந்தத்தை கடைப்பிடிச்சி பேசுகிறாரு.
அதுதான் ஆளுநர் பொதுவாக சொல்கிறேன், முதலமைச்சராக இருந்தால் தான் ஆளுநர், பிரதமர் யாராக இருந்தால் தான். ஆட்சி மாறினாலே அதிகாரி முன்னாடி அவங்க பின்னாடி தான் போவாங்க. எந்த கட்சி ஆட்சி ஆளுநர் தான் அந்த அடிப்படையில் அதிகாரிகள் அப்படி போவாங்க. ஆளுநர் இப்படி அப்படின்னா ஒரு ஆளுங்கட்சி எதுனா அது முன்னாடி தான் போவாங்க. பிரிவினைவாதி உண்டாகிற மாதிரி பேசுகிறது தான் அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல. இது வரையும் இல்லையே இந்த நாட்டில். இது சாதாரண மக்களுக்கும் தெரியும். ஆளுநருக்கு தெரிந்தால் தெரியாததான். அவரு அவர் பதவி அந்த மாதிரி பேச வைக்குது, வேற ஒன்றும் இல்லை நாட்டில்.
மதத்தை தூண்டுதலின் பேரில் தான் அவர் செய்கிறார். rss தூண்டுதல் பேரில் அவர் இது போன்ற நடவடிக்கைகளை மக்கள் மத்தியில் திசை திருப்பி வன்முறை தூண்டுகிறார்.
அதுதான் உண்மை. பிரிவினை தான் உண்டாக்கினுறாங்க. அதுதான் இதுதான் தமிழ்நாட்டில் அது எடுபடாது, எப்படி பேசினாலும் எடுபடாது. அதனால் அவங்க எப்படின்னா பண்ணி பேசிட்டு போ போகிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பாக இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இல்லை, யார் ஆட்சி புரிஞ்சாலும். இப்போ சமீபத்தில் தான் வந்து இந்த மத ச மத காரியங்களை அதிகமாக கொண்டு வந்து ஜனங்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்குறாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு சண்டையே கிடையாது. இப்போ தான் வந்து ம- மத சார்பில் அதிக சண்டைகளும் வன்முறைகளும் நடக்கிற ஒரு மிகப்பெரிய அவலமான நிலை வந்து இந்தியாவில் இப்போ இருக்குது. அதுதான் அதாங்க நான் சொல் அதுதான் சொல்கிறேன். இது வந்து அந்த ஆளுநரை வந்து அந்த செய்கிற ஆட்சி வந்து ஒரு மத அஹ், ச- சார்பை வந்து அஹ், பின்பற்றுகிற ஒரு ஆட்சியாக இருக்கனால அவர் அதுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. ஒரு ஆளுநர் வந்து வந்து அவர் வந்து is a common man. அவர் வந்து பொ- பொதுவான கருத்தை வந்து மக்களுக்கு சொல்லணும். ஆனால் அதை சொல்றதில்ல. அது மிக கவலை கவலைக்குரியது அது.
அதுதான் அவர் எப்பயுமே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாத ஒரு ஆளுநர் தான், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஒரு ஆளுநர் தான் அவர். பொதுவாகவே அரசியல் சார்ந்து அவர் பேசினா கூட வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியலுக்காக பேசுகிறாருன்னு சொல்ல முடியல. ஒரு மதத்தை குறிப்பிட்டே அவர் பேசிக்கின்னு வர்றது தான் ஏற்புடையதல்ல. அவர் ஒரு அந்த ப வகிக்கிற பதவிக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளுநர் தான் அவர்.
இந்தியா என்பது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெரிஞ்சது வந்து இது மத சார்பற்ற நாடு தான். இங்கே யா எல்லாரும் வந்து இங்கே வந்து இங்கே தங்கலாம். ஆஹ் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்டிற்கும் இந்த நாடு வந்து ரொம்ப தலை சிறந்தது. ரெண்டாவது, இதில் மதம்ன்றது ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? எல்லா ரிலிஜனும் இங்கே இருக்காங்க. முஸ்லீம்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ தான் இந்த புதுசாக வருகிற ஆஹ், ஆட்சி, சென்ட்ரல் ஆட்சி தான் வந்து அதிகமாக வந்து மதத்தை முக்கியப்படுத்தி ஆஹ், அந்த மத சார் மத க- சார்ந்த காரியங்களை கொண்டு வராங்க. அதை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு ஒற்றுமை வரணும். இந்தியா வந்து ஒரு நல்ல ஒரு பண்பாடுள்ள நாடு. ஆகவே வந்து இது மத சார்பற்ற நாடு தான். ஸோ அதுதான் தெ- தெரி- தெரிவித்துக் கொள்கிறேன்.